இன்னைக்கு காலையிலிருந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுடைய வீட்டில் தேசிய புலனாய்வு முகமை அதாங்க என்ஐஏ சோதனை செஞ்சுட்டு வராங்க. அட என்னங்க சொல்கிறீங்க? அட ஆமாங்க. இன்று அதிகாலையிலிருந்து நாம் தமிழர் கட்சியினுடைய டாப் நிர்வாகிகள் வீட்டில் என்ஐஏ தீவிர ரைடை நடத்திக்கிட்டு வருது. இந்த ரைடுக்கு என்ன காரணம் என்பது தொடர்பான விவரங்கள் வெளியாகி இருக்கு. இன்று அதிகாலை திருச்சியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் வீட்டில் சோதனை செய்யப்பட்டுச்சு. இந்த சோதனையிலிருந்து தான் அப்படியே நூல் பிடித்து என்ஐஏ மற்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுடைய வீட்டிலையும் சோதனை செஞ்சுட்டு வராங்க. சாட்டை வீட்டை தொடர்ந்து அங்கு கிடைத்த ஆவணங்கள், போன் பேச்சுக்கள் வழியாக இளையான்குடி சேர்ந்த விஷ்ணு, ராஜபாளையத்தை சேர்ந்த இசை மதிவாணன் ஆகியோரிடம் என்ஐஏ விசாரணை மேற்கொண்டு வராங்க. அவர்களுடைய வீடுகளையும் ரைடு தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அங்கே கிடைத்த தகவலின் அடிப்படையில் தென்காசியைச் சேர்ந்த மதிவாணன், கோவையைச் சேர்ந்த முருகன் மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகி ரஞ்சித் வீடுகளிலும் தற்பொழுது சோதனை நடைபெற்று வருகிறது. இன்று அதிகாலையிலிருந்து இங்கே அதிகாரிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தற்பொழுது சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். முப்பது நிமிட கேப்பில் அடுத்தடுத்த ரெய்டுகளை என்ஐஏ நடத்திக்கிட்டு வருது. பொதுவாக என்ஐஏ என்பது தேசிய விவகாரத்தில் மட்டுமே ரைடு செய்யும். அதாவது தீவிரவாதம், வெளிநாட்டிலிருந்து பணம் பெறுதல், மினி லாட்ரி, கிளர்ச்சி இயக்கங்களுடன் தொடர்பில் இருப்பது, பாகிஸ்தான் சீனாவுடன் தொடர்பில் இருப்பது, நாட்டிற்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுவது, நாட்டின் பாதுகாப்பிற்காக எதிராக இருப்பது, உள்நாட்டு அமைதியை குலைக்க விரும்புவது போன்ற காரணங்களால் என்ஐஏ ரைடுகள் நடத்தப்படும். அந்த வகையில் இன்று அதிகாலையிலிருந்தே நாம் தமிழர் கட்சியின் டாப் நிர்வாகிகள் வீட்டில் என்ஐஏ தீவிர ரைடுகளை நடத்திக்கிட்டு வருது. இந்த ரைடுக்கு என்ன காரணம் என்பது தொடர்பான விவரங்கள் வெளியாகி இருக்கு. நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வீட்டில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வராங்க. தடை செய்யப்பட்ட இயக்கங்களுடன் தொடர்பு இருந்ததாக வந்த புகாரின் அடிப்படை காரணமாகவே தற்பொழுது சோதனை நடைபெறுவதாக தகவல் வெளியாகி இருக்கு. முக்கியமாக சில அமைப்புகள் வெளிநாடுகளில் இருந்து அனுப்பிய நிதி காரணமாக இந்த ரைடு நடத்தப்பட்டு இருக்கலாம்னு சொல்லி கூறப்படுது. நாம் தமிழர் கட்சி பொதுவாக வெளிநாட்டு நிதியை அதிகம் பெறக்கூடிய ஒரு கட்சி. வெளிநாட்டில் அந்த கட்சிக்கு அதிக ஆதரவாளர்கள் இருக்கின்றனர். முக்கியமாக வெளிநாட்டு தமிழர்கள் பலர் இவர்களுக்கு நிதி கொடுப்பது வழக்கம். அந்த வகையில்தான் நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய வெளிநாட்டு நிதி தொடர்பாக என்ஐஏ விசாரணை செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாம் தமிழர் நிர்வாகி இடும்பாவனம் கார்த்திக்கு என்ஐஏ சம்மனும் அனுப்பியிருக்கு. வெளிநாட்டு நிதி தொடர்பாகவே விளக்கம் கேட்டு நாம் தமிழர் கட்சி இடும்பாவனம் கார்த்திக்கு என்ஐஏ சம்மன் அனுப்பி உள்ளதாம். இன்னொரு பக்கம் கோவை மாவட்டத்தில் இரு இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வராங்க. ஆலந்துறை ஆர்ஜி நகரில் வசிக்கும் நாம் தமிழர் கட்சியின் ரஞ்சித் என்பவர் வீட்டில் காலை ஆறு மணி முதல் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வராங்க. இதனையடுத்து சீமானை சந்திக்க கட்சி நிர்வாகிகள் அவருடைய வீட்டில் காலையிலிருந்து குவிந்து வராங்க. எது எப்படியோ இதன் மூலம் நாம் தமிழர் கட்சி பிரபலமானா சரி.